நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் பணியிடம் நிரப்புதல் சார்ந்து ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆசிரியர் பணியிடம் நிரப்ப கோரி பல ஆண்டுகளாக போராட்டம், கோரிக்கைகள் தொடர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு சூழலில் ஆசிரியர் பணியிடம் நிரப்புவது சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, சரிங்களா? தற்காலிக ஆசிரியர் பணியை எதிர்பார்த்துட்ருக்கிற நண்பர்களுக்கும் இது ஒரு முக்கியமான செய்தி, சரிங்களா? இது சொல்லும்போதே அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி பணியிடம் அப்படிங்கிற யூகத்துக்கு வந்திருக்கும். இந்த நாளை வந்துடும் அறிவிப்பு, அடுத்த நாள் வந்துடும் அறிவிப்பு, அந்த 149 கேன்சல் பண்ண போகிறாங்க, இன்று மாலை அறிவிப்பு வருது அப்படின்னு நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும், சரிங்களா? நீங்கள் பாருங்கள். பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஆண்டுதோறும் ஏற்படும் ஆசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம், சரிங்க, நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம், சரிங்களா? நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை பள்ளி மேலாண்மை குழு மூலம் தகுதி வாய்ந்த நபர்களை கொண்டு தற்காலிக அடிப்படையில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளுதல், சரிங்களா? 2023-24 கல்வியாண்டு காலி பணியிடங்களில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ள சார்ந்து பள்ளி கல்வி இயக்குநருடைய செயல்முறைகள் வந்திருக்கு, சரிங்களா? இன்றைய அதாவது 9ஆம் தேதியோட நேற்று, சரிங்களா, டேட் போட்டு வந்திருக்கு, இதை பார்த்துக்குங்க. இன்று மாலை வந்துடும், நாளை மாலை வந்துடும் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்கும், சரிங்களா? அதுக்கு உண்டான இயக்குனருடைய செயல்முறை. அதே போல் செய்தியாளர்கள், அந்த நான் வீடியோ பதிவிடுறேன் உங்களுக்கு. செய்தியாளருக்கு வந்து பள்ளிக்கல்வி அமைச்சரோட கேள்வி கேட்டிருந்தாங்க. தலைமை ஆசிரியர் இல்லாமல் பள்ளிகள் வந்து திறக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு, அதற்குண்டான அவர் என்ன பள்ளிக்கல்வி அமைச்சர் சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதே போல் இந்த தற்காலிக ஆசிரியர் வந்து எவ்வளோ வந்து நியமிக்க போகிறாங்க, எவ்வளோ ஊதியம் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு வந்து தெரியும். இடைநிலை ஆசிரியருக்கு 12,000, அப்புறம் பட்டதாரி ஆசிரியருக்கு 15,000 மற்றும் 18,000, சரிங்களா? மேல்நிலை பள்ளி ஆசிரியருக்கு, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு. அதுதான் பள்ளிக்கல்வித்துறை பள்ளிக்கல்வி இயக்குநருடைய செயல்முறை இது, சரிங்களா? ஆக ஏற்கனவே அக்டோபர் வரைக்கும் தொகுப்பூதியம் வந்து நிதி ஒதுக்கப்பட்டதாக ஒரு செய்தி இருந்தது. தலைமை ஆசிரியர் பணியிடம் பார்த்திங்கன்னா வழக்கு முடிந்த பிறகு நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இது வந்து ஊதிய விவரம், சரிங்களா? அதாவது 2023-24 வரும் ஆண்டுகளில் தொடக்கக்கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறையில் ஏற்படும் ஆசிரியர் காலி பணிகளை நேரடி நியமனம் பதவியுயர்வு மூலம் நிரப்பும் வரை மாணவ மாணவிகளின் கல்வி நலன் கருதி ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக ஆசிரியர் நியமனம் பள்ளி கல்வி ஆணையருக்கு அதிகாரம் அளித்து ஆணை வழங்கப்படுகிறது. சரிங்களா? பள்ளி கல்வி ஆணையர் இந்த அதிகார இந்த பதவி வந்து தொடருது. சரிங்களா? அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே போல் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு இந்த நம்பர் 2022 மீது மாண்பமை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட இடைக்கால மற்றும் இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் பாரி 1 காணும் செயல்முறைகள் குறிப்பிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை தவறாமல் பின்பற்றி பொது மாறுதல் கலந்தாய்வு பின்னர் உள்ள காலி பணிகள் மகப்பேறு பிரிவில் சென்று எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க. தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் உங்களுக்கெல்லாம். இந்த மாதம் எவ்வளோ ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் வேறு எம்ப்ளாய்மெண்ட்டில் தான் போட போகிறாங்க, இப்படித்தான் நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க, டெட்டு மார்க்கெல்லாம் வச்சு போட போகிறதில்ல, இன்னொரு எக்ஸாம் இல்லை, அவங்க அவங்களுக்கு சார்ந்த மாதிரி வந்து 82 எடுத்தவர்கள், 100க்கு மேலே எடுத்தவங்க எல்லாமே 8 எல்லாமே சேர்ந்து போராடினாங்க. அது போராட்டம் பெரிய அளவில் பேசப்பட்டது. இது வரைக்கும் போராடினதில் இந்த கடைசியாக நடத்தின போராட்டம் மிகப்பெரியது. இந்த நியூஸ் இந்த டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்கும். இப்போ குறிப்பாக 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும். அதே போல் எக்ஸாம் 2017க்கு பிறகு 17 அதுக்கு பிறகு தேர்ச்சி பெற்றவர்களும், அதாவது எக்ஸாமை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இது பெரிய ஷாக்காக இருக்கும். என்னடா இது 2023-24 கல்வியாண்டில் இந்த வருடம் இதை பார்க்கும்போது இந்த வருடம் முழுக்க கூட நியமனம் இருக்குமா, புதிய நியமனம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம்தான். நான் எப்போயுமே ஒன்று சொல்லுவேன், படிச்சுக்கிட்டே வேலைக்கு போங்க, வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு பெரிய இந்த ஏன்னா 40 கடந்தவங்க தான் இருப்பீங்க, டெட்டு பாஸ் பண்ணவங்க, அவங்களுக்கு பெரிய குடும்ப சூழல் இருக்கும். வேலையை விட்டுட்டு படிக்காதீங்க, சரிங்களா? படிச்சுக்கிட்டே வேலைக்கு போங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். நன்றி நண்பர்களே, ஷேர் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. Thank you.